இப்போ கருவாட்டு குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கலாம். இது வந்து எவ்வளோ கிராமாக போடுவீங்கன்னு கேட்குறீங்க. எனக்கு கிராம்பு கணக்கெலாம் தெரியாது. என் கையளவு தான். ஒரு கையளவு வெங்காயம், ஒரு கையளவு தேங்காய், தக்காளி பழம் நிதானமாக 2 3 அவங்கவுங்க புளிப்பு எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகா வதங்கினோடனே முள்ளங்கி நறுக்கி வச்சுருக்கேன். அதை தனியாக ஏற்கனவே வதக்கி வச்சுட்ட எண்ணெய் ஊற்றி அதையும் உள்ளே போட்டு திரும்ப ஒரு வதக்கு வதக்கி தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா தூள் போட்டுக்கலாம், குழம்பு தூள். அதாவது வெங்காயம், தக்காளி, தேங்காய் 3 அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். உள்ளே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு வந்து ஒரு கொதி கொதிச்சோடனே நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி நல்லா ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்ச பின்னாடி நெத்திலி கருவாடு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே அலசி வச்சுட்டிங்கன்னா நல்லா மண்ணுங்க நல்லா வெளியில் வந்துடும். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா முள்ளங்கி நெத்திலி கருவாடு போட்டு குழம்பு வச்சாச்சு. இதோட மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் போட்டு வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வச்சு சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.